வணக்கம், Girija Thirumurugan பேசுறேன். இன்னைக்கு வந்து கோடை காலத்தில் செய்ய வேண்டியது எது, தவிர்க்க வேண்டியது எது அப்படிங்கறத பத்தி தான் சொல்ல போறேன். கோடை காலத்தில் செய்ய வேண்டியது வந்து ஒரு மண்பானை வாங்கி வச்சுக்கோங்க. அதுல நீர் ஊற்றி அந்த நீரை குடிக்க வந்து உடல் குளுமை அடையும். அதே போல நீராகாரம். நீராகாரம்னா வேற ஒண்ணும் இல்லைங்க. முதல் நாள் இந்த பழைய சாதத்துல தண்ணீர் ஊத்தி வச்சிட்டோம்னா அதை மறாத நாள் விடிந்ததும் காலையில நன்றாக கரைத்து மோர் ஊற்றி நன்றாக கரைத்து குடிக்கும் பொழுது அது வந்து நமக்கு உடலுக்கு குளுமை தரும். அதே போல தவறாமல் தயிரை வந்து நன்றாக கடைந்து அதுல கொத்தமல்லி தழை ஜீரகம் போட்டு நல்ல ஒரு பெரிய பாத்திரத்துல டைனிங் டேபிள் மேல வச்சிருங்க. அப்பப்ப தாகம் எடுக்கிறப்ப அதை குடித்தால் மிகவும் உடலுக்கு குளுமையாக இருக்கும். இல்ல எங்களால மத்து போட்டெல்லாம் கடைஞ்சிட்டு இருக்க முடியாதுன்னா மிக்சியில கூட அடிச்சு கூட எடுத்து வச்சிருங்க. அது வந்து உடலுக்கு குளுமை தரும். அதே போல இரவு வந்து அவசியம் வந்து குளிச்சிருங்க. யாராக இருந்தாலும் குழந்தைகள் இருந்து பெரியவங்க வரைக்கும் இரவு உறங்குவதற்கு முன் இந்த வெயில் காலத்துல ஒரு குளியல் போட்டுட்டு நம்ம வந்து படுக்கிறது மிகுந்த சிறப்பு. அதே போல இன்னொரு டிப்ஸ் என்னன்னா, ஃபேன் ஓடி ஓடி ரூமே ஹீட் ஆச்சுன்னா ஒரு அகலமான பாத்திரத்துல ஃபேனுக்கு அடியில தண்ணி வச்சுட்டீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு குளுமையான காற்று கிடைக்கும். அதையும் நீங்க வந்து ஃபாலோ பண்ணலாம். அடுத்து நம்ம வந்து சாப்பிடுறது வந்து வீட்டு சமையலே பெரும்பாலும் யூஸ் பண்ணா ரொம்ப நல்லதுங்க. கடையில வாங்கி சாப்பிடுறது, வீட்டு சமையல் மிதமான காரத்துல சாப்பிடுறது நம்ம உடலுக்கு நன்மை தரும், குளுமை தரும். இந்த கம்மங்கூழ் அது மாதிரியான நம்ம வந்து குளுமை தரக்கூடிய உணவு வகைகளை சேர்த்துக்கிட்டாலும் நலம். அதே போல தவிர்க்க வேண்டியது என்ன அப்படின்னா காரமான அதிகாரமான உணவுகளை தவிர்த்திடணும். அதே போல மிக இறுக்கமான உடைகள் அணிவது பெரும் முதல் பார்த்துக்கிட்டா குழந்தைகளுக்கு குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப டைட்டா இது பண்றது, ட்ரெஸ்ஸை போட்டு வர தவிர்த்துட்டு தளர்வான ஆடைகளை வந்து அவங்களுக்கு இது பண்ணும். அதே போல பெண்கள் எடுத்துக்கிட்டா மேக்கப் வந்து தவிர்த்தல் நலம். இல்ல தவிர்க்க முடியலன்னா மிதமாக வச்சு போட்டுக்கணும். ஏன்னா மேக்கப் போட்டுட்டு போறப்ப அந்த வெயிலோட இதனால அந்த வேர்வை வெளியில வராத அந்த போர்ஸ் எல்லாம் அடிச்சிட்டு அடுத்து பார்த்தா இந்த ரேசஸ் அப்படின்ட்டு எல்லாம் வந்து ஒரு சிறு சிறு கொப்பளமாக வெயில் காலத்துல உடனே எஃபெக்ட் பண்ணும் ஸ்கின்னை. அதனால வந்து நீங்க வந்து அதை வந்து தவிர்த்துருங்க. முகம் வந்து முகம் வந்து அடி அடிக்கடி கழுவலாம், அது கொஞ்சம் நல்லது. ஆனா வந்து இந்த மேக்கப் போட்டிருந்தா வீட்டுக்கு வந்த உடனே உடனே ஃபர்ஸ்ட் முகத்தை கழுவிடுங்க, அது நல்லது. போடாத இருத்தலாம், இல்ல போட்டுதான் ஆகணும் அப்படின்னா இதை வந்து நீங்க செய்யலாம். அதே போல வந்து அசைவ உணவுகளை ஓரளவுக்கு குறைச்சிக்கோங்க, அதிகம் சாப்பிடாதீங்க. அதே போல கடையில் வாங்கி சாப்பிடுவதையும் தவிர்த்தல் நலம். ஏன்னா அதிக கடையில வந்து கொஞ்சம் ருசிக்காக வந்து அவங்க அதிகமா மசாலா அதெல்லாம் காரம் எல்லாம் சேர்த்திருப்பாங்க, அதனால அதையும் தவிர்த்துருங்க. இது மாதிரியான சிறு சிறு விஷயங்களை நம்ம பண்ணாவே கொஞ்சம் கோடையோட தாக்கத்துல வந்து நம்ம தப்பிக்கலாம். என்ன நான் சொல்றது சரிதாங்களா? நன்றி.